தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செங்கோட்டையனுடன் செல்லும் அதிமுக முன்னாள் அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். செங்கோட்டையனுடன் செல்லும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கழகத்தை ஏற்படுத்தியுள்ளார். ஒரு தனி அணியாக செயல்படுகிறார். செங்கோட்டையன் பின்னால் ஈரோடு மாவட்ட நிர்வாகிகள் நூற்றுக்கும் அதிகமானோர் செல்கின்றனர். இந்த சூழ்நிலையில் அவர் பின்னால் ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ ஒரு உள்ளாட்சி பிரதிநிதிகளோ செல்லவில்லை. ஆனால் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருவர் செங்கோட்டையன் பின்னால் செல்கிறார். இது செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் வேறு யாருமல்ல, மதுரையை சார்ந்த முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு. செல்லூர் ராஜுவை சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி புறக்கணித்து வருகிறார், உதாசீனப்படுத்தி வருகிறார். இதனால் செல்லூர் ராஜு கடும் கோபத்தில் இருந்து வருகிறார். மதுரையில் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தில் கூட சரியான ஏற்பாடுகளை செல்லூர் ராஜு கவனிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு அவர் மேல் எழுந்துள்ளது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர் சரியாக வேலை பார்க்காத காரணத்தினால்தான் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டதாக அவர் மேல் குற்றப்பழி உள்ளது. இந்த சூழ்நிலையில் சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தான் ஓரங்கட்டப்படுவதால் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகுமோ என்று சந்தேகப்படுகிறார். ஆகவே எடப்பாடி பழனிசாமியை இனிமேல் நம்புவது வீண் என்று கருதி செங்கோட்டையன் பின்னால் அணிவகுக்கிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் செங்கோட்டையன் அணி சார்பில் தேர்தலில் போட்டியிடலாம் என்று கூறப்படுகிறது. செல்லூர் ராஜு செங்கோட்டையனை விரைவில் சந்திக்கிறார். செங்கோட்டையன் தலைமையில் அவர் புதிய பாதையை அரசியல் பாதையில் பயணிக்கிறார்.